உயர்ந்திருக்க வேண்டும், நான் உயர வேண்டும் என்ற ஆசை இருக்க வேண்டும். மாத்திரமல்ல, வணக்கத்திலும் உயர்ந்திருக்க வேண்டும். வணக்க வழிபாட்டில் உன்னை விட கீழே உள்ளவர்களை பார்க்க வேண்டாம் என்றார்கள். நீ வணக்கத்தில் குறைந்து விடுவாய், நீ மார்க்க சேவையில் குறைந்து விடுவாய். உன்னை விட மேலே உள்ளவர்களை பார். உந்துர் இலாமன் ஹுவ ஃபௌகக், உனக்கு நீ யாரோ அதை பார்க்காதே. தொழும்போது நம்ம கரெக்டாக தொழுதுறோம், அஞ்சு வேளை தொழுகிறோம், தஹஜ்ஜத்தெல்லாம் தொழுகிறோம், திருப்தி வரும். இல்லை, அதை விட மேலாக பார். ராத்திரியெல்லாம் நின்று வணங்குகிற சாலிஹீன்களை பார். நொடி பொழுதும் ரப்பை மறக்காத அவன் நேசர்களை பார், நீ இன்னும் உயர்வதற்கு வகை கிடைக்கும் என்றார்கள் வள்ளல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உந்துர் இலாமன் ஹுவ ஃபௌகக், உன்னை விட மேலே உள்ளவர்களைத்தான் வணக்கத்திலும் வழிபாட்டிலும்.